வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் டென்னோட இறுதி கட்டம் இப்போது நெருங்கிடுச்சு. டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்ட்டுமே இப்போது செலக்ட் ஆகியிருக்காங்க. முதல் ஃபைனலிஸ்ட்டாக விக்னேஷ் ராஜு அவர்கள் செலக்ட் ஆயிருந்தார். இரண்டாம் ஃபைனலிஸ்ட்டாக vaishnavi அவங்க செலக்ட் ஆகியிருந்தாங்க. மூன்றாவது ஃபைனலிஸ்ட்டாக John Jerome அவர்கள் செலக்ட் ஆகியிருந்தார். நான்காவது ஃபைனலிஸ்ட்டாக jeevitha அவங்க செலக்ட் ஆகியிருந்தாங்க. கடைசியாக ஐந்தாவது ஃபைனலிஸ்ட்டாக ஸ்ரீநிதி அவங்க செலக்ட் ஆகியிருந்தாங்க. இந்த சூப்பர் சிங்கர் தான் மிகப்பெரிய கடினமான ஒரு போட்டியாக இருந்தது. ஏன்னா யாரை டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்ட்டாக தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஏன்னா எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இந்த நிலையில் இந்த வாரம் ஜூன் பதினைந்தாம் தேதி கோயம்புத்தூரில் ப்ரீ ஃபினாலே நடக்குது. இதுக்கு இந்துஸ்தான் காலேஜில் அனுமதி இலவசமும் மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. வர்ற ஜூன் இருபத்தி மூணாம் தேதி சூப்பர் சிங்கர் இறுதிப் போட்டி நடக்கவிருக்கு. இந்த அஞ்சு ஃபைனலிஸ்ட்டில் உங்களோட ஃபேவரட் யார், யார் டைட்டில் வின் பண்ணணும், அந்த அறுபது லட்ச ரூபா வீட்டை பெறணுன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.